நான் அறிவாளியா முட்டாளான்றதே பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள்லாம் அறிவாளி ஆகணும். என்னுடைய சீடர்களை யாரை கேட்டாலும் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த வினாடியில் பதில் சொல்கிற ஆற்றல் உங்களுக்கு வரணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ பேசுகிறேன். இதையெல்லாம் கேட்டு நீங்கள்லாம் நல்லபடியாக நல்ல வழியில் போவீங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷத்தையும் துக்கத்தையும் தூக்கி போடுங்க, அமைதியோடு வாழ கற்றுக்குங்க. அந்த அமைதி தான் வாழ்க்கைக்கு நல்லது. அதில் ஆரவாரம் இல்லாத வாழ்ந்தீங்கன்னா அந்த அமைதி கிடைக்கும். அந்த அமைதியால் உங்கள் மனம் ஆண்டவனை தேடும். அதுக்காக தான் நான் இவ்வளோ வருஷமாக 40 வருஷமாக இதை பேசின்னு இருக்கிறேன். இன்றைக்கி உலகம் எவ்வளவோ மாறி இருக்குது. ஆனால் உலகத்தையே நம்மளால் மாற்றிட முடியாது. நம்மளால் முடிஞ்ச 10 பேர் மாறட்டும். அந்த 10 பேர் 20 பேரை மாற்றுவாங்க. இன்றைக்கி காரணம்னா நம்ம உண்மையை பேசுகிறோம். உண்மையை சொல், நீ தான் கடவுள், நீ இல்லைன்னா கடவுளே இல்லை அப்படின்றோம். சும்மானா அது கடவுள் இது கடவுள், கடவுள் கூடவே நான் சுற்றி இந்த மாதிரி கடவுளை பற்றியே நான் பேசி கடவுள்னா என்னதுன்னு தெரியாமல் நான் பேசி ஜனத்தையும் கெட்டு நானும் கெட்டு போகிறதுல ஒரு பயனும் கிடையாது. நீங்கள் தெளிவாக இருக்கணும். நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா எந்த இதுக்கும் அடிமையாக மாட்டீங்க. உங்களுக்குள்ளே உண்மை விளங்கும். அந்த உண்மை விளங்கத்துக்காக தான் இந்த பாடம் கொடுக்குறோம். பாடத்தை நீங்கள் நல்ல முறையில் செய்யணும். தவறுகள் தெரியல, ஏதாவது சந்தேகம் வருதுன்னா உபதேசம் கொடுத்தவங்கள நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது முறை கூட பரவாயில்ல. 3 உபதேசம் 4 உபதேசம் வாங்கிட்டு அதுவே செய்ய தெரியாமல் தடுமாறிக்கின்னு இருக்கக்கூடாது. உபதேசம் வாங்கிறதால ஒரு பயனும் கிடையாது. அதை நீங்கள் செய்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், நல்ல மன தைரியத்தை கொடுக்கும், தெளிவை உண்டாக்கும். அதனால தான் இவ்வளோ பேசுகிறேன்.